அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. Kanda Sashti திருவிழா இப்ப நடந்துட்டு இருக்கு. முருகனை பத்தி நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நாம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், கந்த சஷ்டி சத்ரு சம்ஹார பரிகார வேல் யாக பூஜையில் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் இந்த கந்த சஷ்டி நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகத்துல யாக பூஜை செய்துக்கோங்க. கண்டிப்பா உங்கள் பிரச்சனைகள் தீரும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல பார்த்திருப்பீங்க, என் வாழ்வில் நடந்த அதிசயம். கந்த சஷ்டியை பொறுத்தவட்டிலும் விரதம் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயம் என்ன, அற்புதம் என்ன, எதற்காக இந்த கந்த சஷ்டி இவ்வளவு பெருமையாக பேசப்படுகிறது அப்படிங்கறத நிச்சயமா சொல்லுவாங்க. அப்ப நானும் தொடர்ந்து இந்த கந்த சஷ்டி பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா? நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு என் வாழ்க்கையில. அதுல ஒரே ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த கந்த சஷ்டி நாள்ல நான் எதை செய்ததினால் என் வாழ்க்கையில அந்த அதிசயம் நடந்தது அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தீராத பெருங்கடன் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்ததுனால எனக்கு தீர்ந்தது. என்ன செய்தேன் அதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசத்தை கந்த சஷ்டி நாட்களில் பாராயணம் செய்தேன். அவ்வளவுதாங்க. ஏன்னா ஆரம்பத்துல என்னால இந்த ஏழு நாட்களும் விரதம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால சஷ்டி என்று, அதாவது சூரசம்ஹார நாளில் மட்டும் நான் விரதம் இருப்பேன். அதோடு சேர்த்து மௌன விரதமும் இருப்பேன். முழுவதும் சாப்பிடாமல் இருப்பேன், மௌன விரதம் இருப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமுமே தொடர்ந்து ஆறு நாட்கள் மட்டும் நான் விரதம் கடைபிடிச்சேன். சூரசம்ஹாரம் முடிந்ததும், திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் முடிந்ததும் பாத்தீங்கன்னா நான் தண்டு விரதம் எடுத்துட்டு விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்டுருவேன். அடுத்தது பாத்தீங்கன்னா உடல்நிலை சில பிரச்சனைகள் காரணமாக என்னால் அந்த விரதத்தை மேற்கொள்ள முடியல. ஆனா நான் அப்ப கூட நான் தொடர்ந்து செய்த ஒரு விஷயம் என்னன்னா, கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தேன். எல்லார் வீட்லயும் கண்டிப்பா சஷ்டி கவசம் புக்கு இருக்கும். நிறைய பேருக்கு நிச்சயமாக சஷ்டி கவசம் பார்க்காமலே தெரியும். ஏன்னா டிவியில எந்த சேனல் எடுத்தீங்கனாலும் காலையில ஃபர்ஸ்ட் போடுறது சஷ்டி கவசம் தான். மாலை பொழுதுல ஜோதி டிவியில ஆகட்டும், வசந்த் டிவியில ஆகட்டும், முதல்ல போடுறது பாத்தீங்கன்னா சஷ்டி கவசம் தான். அதனால நிறைய பேருக்கு, நிறைய வீட்டுல இருக்க குழந்தைகள் கூட காக்கா காக்கான்னு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறைய பேருக்கு அதுல இருக்கக்கூடிய நிறைய லிரிக்ஸ் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு.
ரொம்ப ஈஸியா படிக்கக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஆறு ஆறு முறையா பிரிச்சுக்குவாங்க. முப்பத்தாறு முறை என்னால் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல உட்காந்து சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிறவங்க தினம்தோறும் ஆறு முறை சொல்லுங்க. இல்லை இன்னைக்கு நான் பன்னெண்டு முறை சொல்லிட்டேங்க, நாளைக்கு ஒரு ரெண்டு முறை தாராளமா சொல்லுங்க. மொத்தத்துல இந்த கந்த சஷ்டி நாள் முடிவதற்குள் முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா நீங்கும். இப்ப நான் ஒரே ஒரு உதாரணம் தான் சொல்லியிருக்கேன். நான் மொத்தம் பதிமூன்று வருடங்கள் இந்த கந்தசஷ்டி விரதத்தை தொடர்ந்து இருந்துட்டு வரேன். எனக்கு என் வாழ்க்கையில முதல் வருடத்திலே நடந்த ஒரு அற்புதத்தை மட்டும்தான் உங்க கூட இப்ப ஷேர் பண்ணியிருக்கேன். தீராத கடன், இந்த கடன்ல ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு பெரிய துன்பம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பயங்கரமான பயத்துல நான் இருக்கும்போதுதான் இந்த சஷ்டி விரதத்தை முதன்முறையா கடைபிடித்தேன். எனக்கே அதிசயம், யார் அந்த பணத்தை ஏமாத்தினார்களோ அவர்களே கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கடனை உடனடியாக என்னால அடைக்க முடிந்தது. இது சத்தியமான உண்மை, என் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு சஷ்டியிலும் உங்களோட நான் கண்டிப்பா அதை பகிர்ந்துக்கிறேன். நீங்களே நிறைய நிச்சயமா கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல அவங்க சஷ்டி விரதம் இருந்தாங்க, அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல சஷ்டி விரதம் இருந்தாங்க, அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்க சொந்த வீடு கட்டிட்டாங்க, வண்டி வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க. என்ன பிரார்த்தனை பண்ணாங்களோ, இந்த சஷ்டி நாள்ல விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தார்களோ அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்காம போகாது. கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்கள், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, அது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துவேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.